இப்ப வந்து ஒரு அடையாளத்தை உங்களுக்குள்ள ஒரு அடையாளத்தை கண்டுபிடிக்கணும், ஒரு அடையாளத்தை கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒத்துக்கிறீங்களா? அடுத்து நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னது? என்ன வராருயா, அவர் IAS திடீர்னு IAS வாங்குறாரு, அவர் IPS வாங்குறாரு, ஒருத்தர் ஆஹ் ஒருத்தர் வேற வேற ஏதாவது பொருளாதார அறிஞர் ஆகணும்னு சொல்றாங்க, எல்லாமே பேசுறாங்க. எப்படி போறது, நம்மளால முடியுமா? பயம் இருக்கா? பயம் இல்லையா? என்ன பண்ண போறீங்க? பயம் இருக்கா இல்லையா? இருக்கு. இவங்கெல்லாம் பேசுறாங்க, எப்படி உண்மையில பண்ண முடியுமா, இவங்க சும்மா கதை பேசிட்டு இருக்காங்களோ அப்படின்னு பயம் இருக்கு இல்லையா? ஆனா வாழ்க்கையோட முதல் எதிரி யாரு? பயம்தான் வாழ்க்கையோட முதல் எதிரி. சரியா சொன்னீங்க. பயம் வந்து லைஃப் ஆஃப் பை பை அப்படின்னு ஒரு படம் வந்தது. லைஃப் ஆஃப் பைன்னு ஒரு படம் வந்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. கேள்விப்பட்டீங்களா? லைஃப் ஆஃப் பை எத்தனை பேர் பாத்தீங்க? பாத்தீங்களா? சரி, அந்த படத்துல என்ன முக்கியமான கருத்து? என்ன கருத்து? நிறைய கருத்து இருக்கு. அதுல ஒரு கருத்து நான் எதிர்பார்க்கிற கருத்து என்னன்னு தெரியுமா? அதாவது லைஃப் ஆஃப் பை வந்து என்னது, ஒரு மிருக காட்சி சாலை இருக்கும். அதோட வந்து பாண்டிச்சேரியில இருந்து கனடா நோக்கி அந்த கப்பல்ல போவாங்க. மிருகங்கள்லாம் இருக்கும் கப்பல்ல. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி. தம்பி தான் பை, இந்த பையன் பேர் பை. சரியா? போறப்ப பெரிய புயல் வரும், கப்பல் வந்து அடிச்சு சுக்கு நூறாயிடும். அதுல இருக்க விலங்குகள்லாம் இறந்து, பாதி விலங்குகள் இறந்துடும். அவங்க அப்பா, அம்மா, அண்ணன் மூணு பேர் இறந்துடுவாங்க. மிஞ்சி இருக்கிறது வந்து நாலு பேர் இருப்பாங்க. யார் யாரு? ஆ குரங்கு, பையு, டைகர், ஹைனா, கழுதை புலி. சரியா? இந்த நாலு தான் இருக்கும். இப்ப என்ன பண்ணா, இந்த கழுதை புலி இருக்கு இல்லையா, அது முதல்ல கூரை கூரை அடிச்சு சாப்பிடும். சரியா? அப்புறம் குரங்கு அடிச்சு சாப்பிடும். ஒண்ணு ரெண்டு போயிடுச்சா, கடைசியில ஏன்னா பசி இருக்கு இல்லையா, கடல்ல கிடைக்க வேற என்ன கிடைக்கும், வேற எதுவும் இல்லையா, ரெண்டு போயிடும். மூணாவதா இருக்கிறது வந்து புலி, பை, அந்த ஹைனா, மூணு பேர் இருப்பாங்க. அப்ப புலி என்ன பண்ணும், ஹைனா அடிச்சிடும். கடைசியா மிக்க மிஞ்சி போறது பையன் அந்த புலியும். அந்த புலியோட பேரு ரிச்சர்ட் பார்க்கர், பெங்கால் டைகர். சரியா? ஆங்கிலின்னு ஒருத்தர் எடுத்த படம் அது. சரியா? இப்ப வந்து இந்த ரெண்டு பேருக்கும் பெரிய போராட்டம். புலி அவனை சாப்பிடுமா, இவன் புலியை சாப்பிடுவாங்க இல்லையா? கடைசியில் யார் யாரும் சாப்பிடுவா? யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனா இயற்கையில என்ன சாப்பிடும்? புலிதான் மனுஷனை சாப்பிடும். ஆனா சாப்பிடல. காரணம் என்ன?
அவனுடைய தைரியம். சரி, அந்த அச்சம் சொன்னாலே அவங்க மாமா அவர் சொல்லியிருப்பாரு, இந்த பையனுடைய மாமா வந்து சின்ன பிள்ளை சொல்லியிருப்பாரு, கடல்ல போறப்ப ஒரு வாய் தண்ணி குடியால உன்னை தண்ணியில வந்து உன்னை மூழ்கி அடிச்சிடாது, ஆனா உன்னுடைய பயம் வந்து உன்னை கொன்னுடும் அப்படிம்பாரு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீ கடல்ல போனா குடிக்க தண்ணி இருக்காது இல்லையா, உப்பு தண்ணி குடிக்க செத்து போயிடுவாங்க இல்லையா, உடம்பு சரியில்லாம செத்து போயிடுவாங்க, ஒத்துக்கிறீங்களா? ஆனா அவர் சொல்றது என்னன்னா, தண்ணி குடிச்ச உடனே சாதிக்க மாட்டேன், ஆனா உன்னுடைய பயம் வந்து உன்னை கொன்னுடும் அப்படிம்பாரு. அப்ப வந்து என்னது சொல்ல வேண்டிய கருத்து வந்து பயப்படக்கூடாது, ஒத்துக்கிறீங்களா? ம், பயம் இருக்கக்கூடாது. நாங்க பயம் இல்லாத தான் எல்லாமே இங்க உள்ள ஸ்டேஜ்ல உட்காந்துருக்கோம். ஏன்னா நான் பார்த்த முதல் IAS ஆஃபீஸர் இருபத்தி எட்டாவது வயசுல டெல்லியில போய் ஒரு IAS ஆஃபீஸர் பார்த்தேன். சரியா? இருபத்தாறு வரைக்கும் IAS எழுத முடியுமான்னு தெரியாது, இருபத்தாறு வயசு வரைக்கும். சரியா? நான் பார்த்தது வந்து விஓ தாசில்தாரும் பார்த்திருப்போம். யாரும் விஓ தாசில்தார் பார்த்தீங்களா? ஆ, எதுக்கு பார்த்தீங்க? எதுக்கு பார்த்தீங்க? சர்டிஃபிகேட் வாங்க போயிருங்க. சரி, அது வரைக்கும் மகிழ்ச்சி, சர்டிஃபிகேட் வாங்க போய் போயிருக்கீங்களா, பரவாயில்ல. இப்ப இப்ப நான் எதுக்கு இதெல்லாம் நாங்க சொல்ல வரேன்னா, எங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்காத வந்து உங்களுக்கு கொண்டு சேர்க்கணும். எங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கிடைச்சது வந்து இருபத்தாறு வயசு இருபத்தி ஏழு வயசுல கிடைச்சது. இன்னொன்னு வந்து இன்னொரு பெரிய பிரச்சனை என்னது, ஒண்ணு உங்களுக்கு அடையாளத்தை உருவாக்குறது, ரெண்டாவது வந்து பயம் இருக்கக்கூடாது. பயங்கிறத இது சொன்னேன், லைஃப் ஆஃப் பை சொன்னேன், அதுக்கு எங்களுடைய வாழ்க்கையும் சொல்றேன். இப்ப இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் எங்களை IAS பத்தி தெரியாது, எனக்கும் தெரியாது. அவருடைய பழனிசாமியோடைய இன்னொரு அவருடைய அதே வகுப்புல படிச்சவர் இன்னொருத்தர் வந்தாரு, வா நம்ம எழுதி பார்க்கலாங்கிற இருபத்தாறு வயசுல. இருபத்தாறு வயசுல வந்து அதை பத்தி யோசிக்கவும் இல்லை, எழுதுனா நம்பிக்கை கிடைக்குமா நம்பிக்கை இல்லை. நாங்க படிச்சதெல்லாம் இங்க பேட்டையில படிச்சோம், கிள்ளிகுளத்துல படிச்சுட்டு இருந்தோம். கிள்ளிகுளம் தெரியுமா? ஸ்ரீவைகுண்டம் பக்கம் இருக்கு ஒரு கல்லூரி இருக்கு, வேளாண் கல்லூரி. இந்த மாதிரி ஷெட்டு தான் அப்பயும் இருந்தது எங்களுக்கு. அது கீழே பஸ் நிக்க, அங்க கீழே உட்காந்தா பேர்ல எழுதுவோம். அப்ப வந்து எங்களுக்கு பெரிய குறிக்கோள்லாம் கிடையாது வாழ்க்கையில, குறிக்கோள் கிடையாது, எங்களுக்கான அடையாளமும் கிடையாது. அப்ப இருந்த அடையாளம் கல்லூரி மாணவர்கள் ஒரே ஒரு அடையாளம், அதுதான், வேற எந்த அடையாளமும் கிடையாது. கல்லூரி மாணவர், வேளாண் கல்லூரி மாணவர்கள் ஒரு அடையாளம், வேற குறிக்கோளும் கிடையாது. முடிச்சுட்டு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு தனியார் நிறுவனத்துல போய் ஒரு பூச்சி மருந்து கடை, உரக்கடையில வந்து வேலைக்கு விண்ணப்ப விண்ணப்பம் செய்வோம், அதுதான் பண்ணுவோம். அது கிடைக்கல. ஆனா அப்ப வந்து அகில இந்திய அளவில் வந்து தேர்வு, போட்டித் தேர்வு நடத்தினாங்க. அப்ப போட்டித் தேர்வு நான் எழுதினேன். அதாவது பிஎஸ்சி, அதாவது இளங்கலை வேளாண்மை முடிச்சுட்டு முதுகலை போறதுக்கு. முதுகலை போறப்ப என்னாச்சுன்னா எனக்கு அகில இந்திய அளவில் ரெண்டாவது இடம் கிடைச்சது. ஆனா ரெண்டாவது இடம் கிடைச்சதுல என்னன்னா, ஒரு மாசத்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு பணம் கொடுத்தாங்க. சரியா? அதை வச்சுதான் படிச்சேன். ஏன்னா அப்பா அம்மா வந்து விவசாயம் பார்க்குறவங்க, அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு படிப்பறிவு கிடையாது இல்லையா? இப்ப எல்லாருக்கும் உங்களுக்கு அப்படிதான் அதே நிலைமை தானே இருக்கும். இப்ப இந்த உழைக்கணும்னு என்ன இருக்கு, அந்த பயம் இருக்காது. நான் இப்ப சிவில் சர்வீஸை பத்தி பேசுறேன். இருபத்தாறு வயசுல அவர் வந்து சொல்றாரு. சொல்றப்ப வந்து நான் இதெல்லாம் கற்பனை பண்ணல. எங்க நான் இருக்கிற ஒரு கிராமத்துல உங்க மாதிரி இருக்க நீங்க இப்ப இருக்கிற டவுன்ல இருக்கீங்க, சிட்டில இருக்கீங்க. நான் வந்து அரியலூர் மாவட்டம் ஒரு கிராமம், ரொம்ப பின்தங்கிய கிராமம். அப்பா அம்மா வந்து இது விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துல இருக்கப்ப நான் வந்து எதை பத்தி யோசிக்கல, எதை பத்தி யோசிக்கலன்னா நான் யோசிச்சது வந்து என்னை பத்தி என்ன என்ன என்னை பத்தி மட்டும் தான் யோசிச்சேன். எதுக்குன்னா என்னால எந்த அளவுக்கு உழைப்பு உழைக்க முடியும், என்னால எந்த அளவுக்கு படிக்க முடியும், அது மட்டும் தான் சிந்தனையில இருந்தது. ஏன்னா நம்மளோட அந்த நேரத்துலயே வந்து படிக்கிறது வந்து ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேர் ஆறு லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்க. இப்ப இந்த ஆறு லட்சம் பேரும் தேர்வு எழுதுறாங்கன்னா அவன் எப்படி படிப்பான், டெல்லியில இருக்கவன் எப்படி படிப்பான், சென்னையில இருக்கவன் எப்படி படிப்பான், டெல்லியில இருக்கவங்க என்ன புத்தகம் கிடைக்கும், அவங்களுக்கு பேராசிரியர்கள் எப்படி இருப்பாங்க, சென்னையில இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, இதெல்லாம் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னா நான் எழுதிருக்க முடியுமா? புரியுதுங்களா? அதனால பயங்கிறது எதுக்கு சொல்ல வரேன்னா, பயங்கிறது இருக்கக்கூடாது. அந்த பயம் இல்லாம இருந்தாதான் உங்களால வந்து வாழ்க்கையில வெற்றி காண முடியும். நீங்க எந்த துறை வேணா எடுத்துங்க, ஆனா உங்களுடைய உழைப்பு உண்மையான உழைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க வந்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். ஒத்துக்கிறீங்களா? அதாவது உங்களுக்கான இடத்தை கண்டுபிடிங்க, ரெண்டாவது பயம் இருக்கக்கூடாது. அடுத்து அடுத்து ரெண்டு மூணு விடயங்களை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம உரையாடலாம். உங்களுக்கு அது இப்போ உங்களுக்கு விருப்பம் இருந்தா, ஏன்னா நேரம் ஆயிடுச்சு இல்லையா, ரெண்டு மணி ஒன்னு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து வந்து எல்லாருக்கும் இலக்கு வேணுங்கிறது, இலக்கு வேணுங்கிறது உங்களுக்கு அடையாளத்தை உருவாக்குறதுன்னு சொல்லியாச்சு. பயம் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு ஒரு இந்த இந்த அஞ்சு மணி நேரம் முடிச்சு போறப்ப வந்து ஏதாவது ஒரு துறையில ஏதாவது ஒரு இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க எங்க போய் இருக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியோட சின்ன மாற்றத்தோட போகணும். சரியா? அடுத்து வந்து நேர மேலாண்மை. சரி, இப்படி பண்ணிடலாம். இதை அதுக்கடுத்து பயம் போயிடுச்சு இல்லையா, அதுக்கடுத்து எப்படி தொடங்குதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒருவேளை நீங்க ஒரு எழுத்தாளர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இங்க இருக்கவங்க யாராவது ஒருத்தர் வந்து எழுத்தாளர் ஆகணும்னு வச்சுங்க, ஒரே நாள் எழுதிட முடியுமா? எழுத முடியாது. நான் சொல்றது பாடத்தை மட்டும் கிடையாது, பாடத்துக்கு அப்பாற்பட்டு பத்திரிகையில நிறைய பேர் எழுதுறாங்க இல்லையா, ஆங்கில பத்திரிகை, தமிழ் பத்திரிகை, கதை எல்லாமே புத்தகத்துல எழுதுறாங்க இல்லையா. எடுத்து முதல்ல ஒரே நாள் எழுதிட்டாங்களா? அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பத்து வருஷம் உழைச்சிருப்பாங்க. ஆனா எழுதுறது எப்படி ஆரம்பிச்சிருப்பாங்க? எடுத்ததும் ஒரு ஒரு அரை பக்கம், ஒரு நாலு வரி. சின்ன பிள்ளையில டைரி எழுதுற பழக்கம் இருக்கும் உங்களுக்கு. நீங்க ஒண்ணு இல்லை, நீங்க இன்னைக்கு முடிச்சுட்டு போறப்ப முடிச்சுட்டு போயிட்டு இன்னைக்கு என்ன கத்துக்கிட்டீங்க, வந்ததுல எது நல்லா இருந்து, வந்ததுல எது நல்லா இல்லை, வந்ததுல வந்து பேசுனவங்கள எந்த கருத்து நல்லா இருந்து, எந்த கருத்து நல்லா இல்லை நல்லா இல்லை, உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இல்லைன்னு ஆளுக்கு ஒரு நாலு நாலு வரி எழுதி பாருங்க. ஒரு எழுத்தாளர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு பத்து மீட்டர் ஓடி பாருங்க. அப்படிதான் ஒண்ணு ஒண்ணா போகும். இது பேர் வந்து ரெண்டு நிமிட விதி. இது வந்து ஆராய்ச்சியின் அடிப்படையில் சொன்னது. சரியா? ஒரு எழுத்தாளர் ஆகணும், ஒரு பெரிய அறிஞர் ஆகணும், இல்ல பொருளாதாரத்துல பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பொருளாதாரத்தை பத்தி சிறந்த பல்கலைக்கழகம் இருக்கு, பொருளாதாரத்துல பெரிய மேதைகள் யாரு, பொருளாதாரத்தை இந்தியாவில் எந்த பல்கலைக்கழகம், அதை பத்தி ரெண்டு நிமிடம். இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த ரெண்டு நிமிடம் இந்த ரெண்டு நிமிடம் நீங்க ஒதுக்க போறீங்க இன்னைக்கு, அதுதான் வந்து ரெண்டு நிமிடம் வந்து ரெண்டு இருபது நிமிஷமா மாறும், இருபது நிமிஷம் ரெண்டு மணி நேரமா மாறும், அது ரெண்டு நாளா கூட மாறும். இப்படிதான் வந்து உங்க வாழ்க்கையை வந்து உங்க மனநிலையை வந்து கட்டமைக்கணும். மனநிலையை கண்டு எடுத்தது வந்து ஆயிரம் மீட்டர் ஆயிரம் மீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் நடக்கணும் என்ன பண்ணும்? ஆயிரம் கிலோமீட்டர் நடக்கிறது என்ன பண்ணும்? முதல்ல ஒரு அடி எடுத்து வைக்கணும் இல்லையா? ஒத்துக்கிறீங்களா? ஒரு பெரிய வீடு கட்டுறதுக்கு என்ன வேணும்? கொஞ்சம் மண் வேணும் இல்லையா? ஆரம்பத்துல எடுத்த வீடு முழுசா வரது கிடையாது இல்லையா? ஒரு விமானம் கட்டமைக்க எத்தனை இது இருக்கு? ஸ்பேர் பார்ட்ஸ் எத்தனை தேவைப்படுது ஒரு விமானத்துக்கு? ஒரு பெரிய விமானம் இருக்குல்லையா? நம்ம விமானத்துல பயணிக்கிற எத்தனை பேர் விமானத்துல போயிருக்கீங்க? யாரும் விமானத்துல பயணிக்கலையா? சரி, திருநெல்வேலி விட்டு எத்தனை பேர் வெளில போறீங்க? நீங்க சென்னை வரைக்கும் போறீங்களா? டெல்லி வரைக்கும் போறீங்களா? டெல்லி வரைக்கும் போல. நான் டெல்லி மட்டும் இல்லை, நீங்க உலகமே சுத்தணும்னு சொல்ல வரேன். ஆனா உலகம் சுத்தின உடனே எங்க அப்பா அம்மா காசு கொடுக்குன்னு சொல்லாதீங்க, நீங்க உங்க உழைப்புல போக பாத்துங்க, சரியா? நானும் இருபது இருபத்தஞ்சு நாடு போயிருக்கேன். ஆனா அப்பா அம்மாட்ட காசு வாங்கிட்டு போனதில்ல, எல்லாமே படிப்பு சம்பந்தமா வேலை சம்பந்தமா போயிருக்கேன், சரியா? அதனால இப்ப இந்த ரெண்டு நிமிட விதிங்கிறது வந்து என்ன சொல்றேன்னா, ஏதோ ஒரு துறையில நீங்க எந்த துறையில செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இன்னைக்கு ஆரம்பிங்க, நாளைக்கு இல்லை இன்னைக்கு ஆரம்பிக்கணும், சரியா? இந்த ரெண்டு நிமிட விதி வந்து உங்களை வந்து உங்களுக்கு வந்து ஒரு திசையை காமிக்கும், ஒரு வழிமுறையை காமிக்கும். அதே நீங்க வந்து ஒண்ணு இல்லை, நீங்க இருக்கீங்க, ஒரு பத்து பேர் இருக்கீங்க, ஒரு பெரிய ஒலிம்பிக் பந்தயத்துல போய் பார்ட்டி போய் பங்கேற்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன், நீங்க ஓட ஆரம்பிங்க. நீங்க ஆசிய த தடகள போட்டி வரைக்கும் போகலாம், இல்ல ஒலிம்பிக் வரைக்கும் போகலாம், போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியும். ஆனா அதற்கான பயிற்சியும் முயற்சியும் தேவை, சரியா? இதான் அந்த ரெண்டு நிமிட விதி. அதுக்கடுத்து வந்து தோல்வி. தோல்விங்கிறது என்ன வருது? பயம் தானே? அல்ல தூக்கம் வருது எப்படி தூக்கம் வருது? தோல்வி எதனால? தோல்வியை கண்டு நம்ம பயப்படுறோம் இல்லையா? ஆனா தோல்வி கண்டு பயப்படக்கூடாது. இப்ப நான் இருபத்தி ஆறு வயசுல ஆரம்பிச்சேன் இல்லையா? எத்தனை வருஷம் சார், எத்தனை வருஷம் சர்வீஸ் வாங்கினேன்? IAS எத்தனை வருஷத்துல ஆனேன்? ஆ சொல்லுங்க, எத்தனை வருஷம் எழுதுனேன்னு சொல்லுங்க. எத்தனை வருஷம் எழுதிருக்கலாம்? ம் அஞ்சு வருஷம் எழுதினேன், சரியா? அஞ்சு வருஷம் தோத்து போயிட்டே இருந்தேன். தோல்வி இல்லாம வாழ்க்கையே கிடையாது. நீங்க யாரு வேணாலும் அவங்களுக்கு வந்து சேலஞ்ச் பண்றேன். நீங்க யாராவது ஒரு தலைவர் சொல்லுங்க, நீ எந்த தலைவர் வேணாலும் சொல்லுங்க, அரசியல் எடுத்துங்க, சினிமா துறையில எடுத்துங்க, இல்ல வாழ்க்கையில இருந்து அதிகார வர்க்கத்துல எடுத்துங்க, அதிகாரத்தை எடுத்துங்க, இல்ல வேற யார் வேணா எடுத்துங்க, எந்த துறை வேணா எடுத்துங்க, பொருளாதாரத்துல எடுத்துங்க, பெரிய தொழிலதிபர் எடுத்துங்க, எல்லாரும் அடிபட்டு தான் வந்திருப்பாங்க. ஆனா நமக்கு மேல வரப்ப மட்டும் தான் தெரியும். கீழே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய அடிபட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தான் வந்திருப்பாங்க எல்லாருமே. அதனால வந்து என்ன பண்ண வந்தீங்கன்னா இதையுமே பெருசா எடுத்துக்கூடாது. அஞ்சு வருஷம் போறாங்க, முதல் வருஷம் எழுதுனா கிடைக்கல, ரெண்டாவது வருஷம் நேர்காணல் பணம் கிடைக்கல, மூணாவது வருஷம் வந்து ரயில்வேல வேலை கிடைச்சது, நாலாவது வருஷம் போனா பிரிலிம்ஸே போயிடுச்சு, சுத்தமா ஒண்ணும் இல்லாம ஆயிடுச்சு. திருப்பி அஞ்சாவது வருஷம் எழுதினேன். எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நான் முத முதல் வருஷத்துல நான் நிறுத்தினேன்னு வச்சுங்க, வந்திருக்க முடியுமா? வந்திருக்க முடியாது. ரெண்டாவது வருஷத்துல நிறுத்தினாலும் வந்திருக்க முடியாது. மூணாவது வருஷத்துல நிறுத்திருந்தேன்னா ரயில்வேல இருந்திருப்பேன். நாலாவது வருஷத்துல விட்டேன்னா ரயில்வேல முடிஞ்சிருக்கும் வாழ்க்கை. ஆனா திருப்பி எழுதினேன். எதுக்குன்னா ஒரு குறிக்கோள். இங்க இங்க நான் இந்த இடத்துல வந்து நான் எதை சொல்ல வரேன்னா, இது எல்லாமே வந்து என்னுடைய தன்னம்பிக்கை முயற்சி. இதுதான். நான் பெரிய புத்திசாலிதான் சொல்ல வரல. என்னோட இங்க இருக்கிற நிறைய பேர் எல்லாமே பெரிய புத்திசாலிகளா இருக்கலாம். ஏன்னா நான் உங்களாவும் உங்களை எல்லாமும் பாக்குறேன், அதனாலதான் உங்கள்கிட்ட வந்து பேசுறேன். உங்களுடைய காலகட்டத்துல வந்து என்ன மாதிரி உங்கள்கிட்ட பேசுறது ஆளு கிடையாது, உங்கள்கிட்ட பேசுறது ஆளு கிடையாது. அதனால உங்கள்கிட்ட வந்து பேசுறோம். நாங்க எல்லாம் பேசுறது எல்லாமே அதனால தான் வரோம். எல்லாமே அரசு பள்ளியில படிச்சவங்க, மதிய உணவு சாப்பிட்டவங்க எல்லாமே அப்படிதான். இங்க இருக்கவங்க எல்லாருமே அப்படிதான் அப்படிதான் வந்தவங்க. அதனால தோல்வியை கண்டும் பயப்படக்கூடாது, வாழ்க்கையிலும் பயப்படக்கூடாது. ஒரு இலக்கை அமைக்கணும், அதுக்கடுத்து உழைக்கணும். கடைசியா வந்து நேரத்தை நேரத்தை எப்படி ரெண்டு நிமிடம் விதி சொல்லிட்டேன், உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கான ஒரு வழிமுறையை சொல்லிட்டேன். சரியா? வாழ்க்கையை மாத்துறதுக்கான ரெண்டு நிமிட விதின்னு சொல்லியிருக்கேன். அதை எத்தனை பேர் பண்றீங்க அப்படின்ட்டு நான் முடிச்சுட்டு போறப்ப உங்க கல்லூரி முதல்வர்கிட்ட அது கேட்க சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்து ஃபீட்பேக் கேட்க சொல்லுவேன். சரியா? கேட்கலாமா வேண்டாமா? கேட்கலாம். கடைசியா வந்து நேர மேலாண்மை. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இருக்கு? இது வந்து இந்திய ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி, இந்திய பிரதமர், அமெரிக்க அமெரிக்கையில இருக்க அமைச்சர்கள், நமக்கு எல்லாருக்கும் சமமா உலகத்துல கிடைக்கப்பட்ட ஒரே பொருள் நேரம், இருபத்தி நாலு மணி நேரம். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல சில பேர் மட்டும் அந்த அளவுக்கு உயரமா போக முடியும், ஏன் சில பேரால் போக முடியல? ம் உங்களுக்கு கிடைக்கிற இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கும் கிடைச்சிக்குது. சரியா? அவருக்கும் கிடைக்குது. சில பேர் அந்த அளவுக்கு உயரமா போக முடியும், சில பேருக்கு அந்த அளவுக்கு உயரமா போக முடியல. என்ன காரணம் யோசிச்சீங்களா? ஆ டைம் மேனேஜ்மெண்டா? அதை எப்படி யூஸ் பண்றது சொல்லுங்க. அதுக்கு தான் கேட்கறேன். நீங்க அதை எந்த நேரத்தை எப்படி வந்து பயன்படுத்துறீங்க? இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க? நீங்க நீங்க நேர மேலாண்மைன்னு போட்டு, சரியா? நேர மேலாண்மை போட்டு அந்த ரெண்டு நிமிஷம் நீங்க எழுதுறீங்க இல்லையா, அதோட இதையும் சேர்த்து எழுதுங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு எட்டு மணி நேரம் கல்லூரி போயிடுவா, போறது வரது, கல்லூரி தோழிகள்கிட்ட நண்பர்கள்ட்ட நண்பர்கள்ட்ட பேசுறது, இதெல்லாம் அரட்டை அடிக்கிறதெல்லாம் எட்டு மணி நேரம் போயிடுதா? அப்படி எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாமா? சாப்பாட்டுக்கு ஒரு மூணு மணி நேரம் எடுத்துக்கலாமா? பதினோரு மணி நேரம் போயிடுச்சு. மீதி எத்தனை மணி நேரம் இருக்கு? சாப்பாடு மூணு வேளையும் சேர்த்து ஒரே வேளை கேட்டது. சரியா? மீதி எத்தனை மணி நேரம் இருக்கு? ஆ பதிமூணு மணி நேரம். பதிமூணு மணி நேரத்தை எத்தனை மணி நேரம் தூங்குறீங்க? ஆ ஏழு. சரி, ஏழு ஆறா எட்டா? சரி, எட்டு போச்சு நீங்க நேரமே இல்லை. சரி, அஞ்சு மணி நேரம் இருக்கு. அஞ்சு மணி நேரத்தை என்ன பண்ணுவீங்க? ஆ என்ன பண்ணுவீங்க?
மேக்கப் பண்ணுவீங்களா? ஆமா, அஞ்சு மணி நேரமா மேக்கப் பண்ண முடியும்? சொல்லுங்கம்மா, என்ன பண்ணுவீங்க? அஞ்சு மணி நேரம் என்ன பண்ணுவீங்க? ஒரு நாளைக்கு வந்து இந்த அஞ்சு மணி நேரம் வச்சுக்கலாமா? எல்லாருக்கும் பொதுவாக இருக்குன்னு வச்சுக்கலாமா? இருபத்தி நாலு மணி நேரத்துல அஞ்சு மணி நேரம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும் வச்சுக்கலாமா? ஆ அந்த அஞ்சு மணி நேரத்தை எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிக்கலாமா? ம் நான் இப்ப நீ சொன்ன அஞ்சு மணி நேரம் வந்து நீ சொன்னதை அப்படியே ஏத்துக்கிட்டேன், சரியா? மீதி பத்தொன்பது மணி நேரம் உங்க விருப்பப்படி செலவு பண்றீங்க. மீதி அந்த அஞ்சு மணி நேரத்துல ஒரு பாடத்திட்டத்துல நான் ஒரு ரெண்டு மணி நேரம் எழுதுறீங்களா, கல்லூரி அதோட சேர்த்து ஒரு பத்து மணி நேரம் ஆக்கிறீங்க. மீதி ஒரு மூணு மணி நேரம் இருக்கு இல்லையா? அந்த மூணு மணி நேரம் கட்டமைப்பதற்காக, உங்களை வரையறை செய்வதற்காக, உங்க இலக்கை நோக்கி செல்வதற்காக அந்த மூணு மணி நேரத்தை நீங்க பயன்படுத்தணும். புரியுதுங்களா? இந்த மூணு மணி நேரம் நீங்க வந்து நீங்க போய் அந்த ரெண்டு நிமிட விதி சொன்ன இல்லையா, அதை பத்தி எழுதுங்க. என்ன, எதை நோக்கி பயணிக்கணும், வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கிறது, ஒரு சின்ன கற்பனை தான், வேற ஒண்ணும் இல்ல. அவர் சார் இப்ப நான் வந்த வந்த பத்து அம்சம் அடிச்சு கூப்பிடுறாங்க இல்லையா, பேண்டெல்லாம் கூப்பிடுறாங்க இல்லையா, அவர் கமிஷனர் வந்தாரு அடிச்சு கூப்பிடுறாங்க இல்லையா, இப்ப அந்த மாதிரி வரணும் என்ன பண்ணணும்? சும்மா யோசிங்க, ஒரு நோட்டில் எழுதுங்க. நீங்க என்னவா இருக்கணும் அஞ்சு வருஷம் கழிச்சு, எனக்கு வயசு வந்து இப்ப இருபத்தி ஒன்னாவது இல்ல இருபத்தி ரெண்டாவது, ஒரு அஞ்சு வருடம் கழிச்சு நான் எங்க இருக்கணும், இதை வந்து யோசிக்கணும் ஒண்ணு. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு இந்த சமூகம் திணிக்கிச்சு திணிச்சிருக்கு இல்லையா, அந்த கட்டமைப்புக்குள்ள வர அந்த வரையறைக்குள்ள மட்டும் வாழ இருக்கக்கூடாது, சரியா? பெண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு வந்து உங்களுடைய மனதான் உங்களுடைய கட்டி போட்டு வச்சிருக்க அந்த தடையெல்லாம் உடைத்து எறிஞ்சிட்டு உங்க வாழ்க்கையில எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை யோசிங்க. இந்த வருஷம் சென்னை வரைக்கும் போயிருந்தீங்க, அடுத்த வருஷம் டெல்லி, அதுக்கு அடுத்த வருஷம் வெளிநாடு போகணும். கண்டிப்பா ஒரு குறிக்கோள், சின்ன குறிக்கோள், ஒரு படிப்பு சார்ந்து போகலாம், ஒரு தேர்வு எழுதி போகலாம், ஒரு போட்டித் தேர்வு எழுதி போகலாம். இந்த வருஷம் சென்னையில போட்டித் தேர்வு எழுதுறோம், அடுத்த வருஷம் டெல்லியில போய் எழுதுறோம், சரியா? இந்த வருஷம் மாவட்ட அளவுல ஒரு பங்கேற்றோம், அடுத்த வருஷம் மாநில அளவுல பங்கேற்கிறோம். இப்படி பல வகையில யோசிங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இல்ல ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீங்க எங்க இருக்க போறீங்க அப்படின்னு யோசிச்சு உழைங்க. உழைச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில நீங்க எங்க போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நிறைய பேர் வழிகாட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பணம் பணம் வந்து ஒரு தடையே கிடையாது. வறுமை வந்து நீங்களும் தடையே கிடையாது யாருக்கும். யாருக்கும் அந்த அப்படி யாரும் வறுமை தடையா இருந்தா கூட நிறைய தொண்டு நிறுவனங்கள், நிறைய அதிகாரிகள், நிறைய பேர் உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருந்தா கூட கல்லூரி முதல்வர்கிட்ட சொல்லுங்க, கல்லூரி முதல்வர் அவங்களை நீங்க தொடர்பு கொண்டா நாங்க அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ண பண்ணி தரோம். ஆனா வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு அஞ்சு மணி நேரம் முடிஞ்சிட்டு போறப்ப ஒரு குறிக்கோளோட போங்க. அந்த குறிக்கோளை நோக்கி ஒரு ப பயணிங்க. அந்த பயணிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பா வளமையா அமையும் சொல்லிட்டு வாய்ப்பளித்த உங்க அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.